சீட்லாம் கிடைக்காது. இப்போ உங்கள் மேலே தான் எனக்கு ரொம்ப அன்பு, இந்த ஊர் மேலே. அதாவது ஏன் பெரியார் இங்கே இருந்தாருங்கிறது எனக்கு இப்போ தெரியுது. அறிவை நாடி வருவதற்கு இத்தனை ஆயிரம் மக்கள் கூடுகிற ஒரு இடத்தில் தானே அத்தனை பெரிய மனிதனெல்லாம் பிறக்க முடியும். எத்தனை ஊரில் வரணும் அண்ணாச்சி? அந்த புஸ்தக கண்காட்சின்னு என்ன ஒன்று நடத்தான் உலகங்கானே, அப்படியே ஒரு கூட்டி இருக்கான். நீங்கள் அங்கெல்லாம் போவேலோன்னாச்சு. நாம கூப்பிடுவாங்களோ அப்படின்னு. சரி உங்கள் விதிங்கானே, என் விதியும் அங்கெல்லாம் கூப்பிடுதாங்க. அன்றைக்கி மேட்டுப்பாளையத்துல அதான் பார்த்தேன். நீதிபதி சந்துரு வந்திருந்தார் திறந்து வைக்க, அவர் கூட தானா? அதாவது இந்திய அரசியல் சட்டம் நமக்கு என்ன சொல்லுகிறது என்றால், எல்லா குழந்தைகளுக்கும் இலவச கல்வின்னு உறுதி பண்ணியிருக்கு அரசியல் சட்டம். கொடுக்கோமா? எல்லா குழந்தைகளுக்கும் இலவச கல்வி அரசியல் சட்டம் சொல்லுது. நடக்குதா நாட்டில் எங்கேயாவது? இப்போ என்னுடைய வளர்ப்பு மகா இருக்காள், அவள் பேத்தி வந்துட்டா பையன்கிட்ட, அவளை கொண்டு பள்ளிக்கூடத்தில் சேர்க்கணும். போய் சேர்க்க போனேன். இது எவ்வளோடா சம்பளம்னு கேட்டேன். 25,000கானே கீர்த்தி. ஏன்னா கொஞ்ச நேரம் ஒன்றும் ஓடலை. ஏன் அவ சின்ன பிள்ளை தான், தாலிக்கு தங்கம்னா தான் 25,000 வேணும் ஒரு பவுனுக்கு, முடியாதுன்ட்டோம். 25,000 நீங்கள் பள்ளிக்கூடத்தில் இல்லைன்னா கார்பரேஷனில் கொண்டு சேர்த்துக்குவாங்க. கார்பரேஷன் பள்ளி சிறப்பாக தான் இருக்குது. ஏன்னா நம்ம வீட்டுக்குள்ளே என் மகளே என்ன சொல்கிறா, நான் அப்பா வீட்டோட வந்துட்டேன், அப்பா என் பிள்ளைய ஏழை பள்ளிக்கூடத்தில் சேர்த்துட்டான்ருவா. இப்படி ஒரு சொல்லி கொடுத்துருக்காங்களா நாட்டில்? நாட்டு மக்கள் எல்லாம் தம்போல் நரர்கள் என்று கருதார், ஆட்டு மந்தையாம் என்று உலக அரசர் எண்ணி விட்டார், காட்டு உண்மை நூல்கள் பலதான் காட்டினார்களேனும் நாட்டு ராஜநீதி உலகத்தில் ஓர் புறத்தும் இல்லைங்க. ஓரம் செய்திடாமே, தர்மத்து உறுதி கொண்டிடாமே, சோரம் போயிடாமே, பிறரை துயிரில் ஆழ்த்திடாமே, ஊரை ஆளும் முறைமை உலகில் ஓர் புறத்தும் இல்லைங்கிறான் பாரதி. நம்ம நாட்டில் உலகத்தே இல்லைங்க பாரதி. நீங்கள் சுதந்திரம் வர்றதுக்கு முன்னாலே வந்ததா கற்பனை பண்ணி அவனால் பாட முடிஞ்சதில்லை. மறவருக்கும் இங்கு தீய புலையருக்கும் விடுதலை, மறவரோடு குறவருக்கும் பரவருக்கும் விடுதலை ஜாதியா சொல்லி விடுதலை விடுதலை பாரதி எதுக்கு சொன்னான் தெரியுமா? இந்தியாவுக்கு விடுதலை வந்துருண்டா, அதுக்கு பிறகு இவன் அத்தனை பேரும் ஜாதிக்குள்ள போய் மாட்டிக்கிறோம். அதனால ஜாதியிலேருந்து இவனுக்கு விடுதலை வந்தா தான் இந்தியா விடுதலை ஆகணும். மகாத்மா காந்தி என்ன ஜாதின்னு பாண்டிச்சேரியில் கேட்டேன், ஒரு பையன் எந்திரிச்சு எங்கள் வாணிய செட்டியாருன்ட்டானே, அவனுக்கு சங்கத்தில் சொல்லி கொடுத்துருக்கானுவோ, நான் என்ன செய்ய? அப்புறம் தான் எங்கள் ஊரில் பார்க்க வாணிய செட்டியார் சங்கம் போடலாம் காந்தி இருக்கார், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வாங்கிட்டானுவோ. ஒவ்வொருத்தனையும் ஒவ்வொரு தலைவனையும் உரைச்சி உரைச்சி தேடுதானா, இவன் என்னாள் இவன் என்னாள் இவன் எதுக்கு இது? சாதியாவது எதடா சலம் திரண்ட நெல்லோ காதில் வாளி காரை கம்பி பாடகம் பொண்ணு ஒன்றிலோ சாதி பேதம் போதுகின்ற தன்மை என்ன? சிவவாக்கியர் கேட்காரு, காதில் பட்டா கம்மலுங்கிற, கழுத்தில் பட்டா சங்கிலிங்கிற, இடுப்பில் பட்டா ஒட்டியானுங்கிற, காலில் பட்டா கொலுசுங்கிற, ஆனால் அவ்வளவு தங்கம் தாண்டா, ஒவ்வொரு பேர் இருக்கு, அப்படி தாண்டா மனுஷனுக்குள்ள ஜாதிங்கிறார்.
ஒலிம்பிக்கில் நேற்று அந்த பிள்ளை இருக்குல்ல, சைனா நெய்வால், தோக்கணும்னே விளையாடுத. அதுக்கு அப்புறம் தான் இன்னைக்கு தான் இன்னொரு மனுஷன் அதுக்கு விவரம் சொன்னார் எனக்கு. மற்ற போட்டிகள்லாம் அந்த பிள்ளை சாம்பியனாக வந்துடுது, ஏஷியன் சாம்பியனாக வருது, வேர்ல்டு சாம்பியன், அதெல்லாம் பணமும் கிடைக்கும், மரியாதையும் கிடைக்கும். ஒலிம்பிக்கில் தங்க பதக்கம் கொடுப்பான், அது அரசாங்கத்தில் கொடுத்து இவன் வீட்டுக்கு தான் போயிடணும், அதுக்கு தான் இல்லை அரசாங்கம் பணம் கொடுக்க தான் செய்யுது. நேற்று பார்க்க விளையாடவே இல்லை. ஏன்னா நான் ஷட்டில் காக் சாம்பியனுங்க டிஸ்ட்ரிக்டில். அது ஒரு காலத்தில், இப்போல்லாம் சட்டிலும் கிடையாது, காக்கும் கிடையாது. அதுவும் கூட ஒரு மனிதர் என்னை தூண்டி விட்டார். விளையாடிட்டு இருந்தாங்க, பார்க்க போயிருந்தேன். எங்கள் அண்ணன் கூட ஸ்டேட் பேங்கில் இருந்தார். குருசாமி என்னது நான் விளையாடலாமானது, உனக்கெல்லாம் வராதுன்னு நான். உடனே கொழும்புக்கு எங்கள் சித்தப்பாவுக்கு ஃபோன் பண்ணேன், எனக்கு ஷட்டில் காக் ராக்கெட் அந்த ஷட்டிலும் வேணும்னு. அவருக்கு விவரம் பத்தலை. முதல்ல முதல்ல அண்ணன் பையன் ஏதோ கேட்காங்கன்னு ஒரு போட்டு நிறைய அனுப்பிச்சிட்டார் ஷட்டிலையும். அப்புறம் ஏன்ப்பா இவ்வளோ அனுப்பிச்சிருக்க, இல்லைடா நீ திடீர்னு கேட்கலடான்னு. வீட்டிலேயே விளையாட பழகிட்டு அடுத்த வருஷம் ஃபஸ்ட் ரவுண்டில் குருசாமியை தான் தோக்கடிச்சேன், கண்ணு வச்சு. நம்மகிட்ட ஒரு வெறி அது. இப்போ தான் வாலி புத்தகம் எழுதி முடிச்சிருக்கேன். தம்பி நெல்லை ஜெயந்தா வாலி பதிப்பம் தான் வெளியிடுறாங்க. அது ரொம்ப நாளாக வாலியை எழுதணும்னு காய்ச்சா வாய்ப்பு கிடைக்க மாட்டேன். யாராவது வந்து இங்கே வந்துட்டேன் தலைவர், 100 ஃபோன் வந்திருக்கு, நான் ரூமுக்கு வருவேன்னு. எங்கே இருக்கேன்னே சொல்ல, எங்கே இருக்கீங்கன்னா ஒரு நண்பர் வீட்டில் சாப்பிட்டு தூங்கிட்டு இருக்கேன்டான்ட்டேன். இல்லைன்னா ஐஸ்வர்யா வந்து நிற்பான். அப்படின்னு ரெண்டு பேர் வந்துட்டானே கரெக்டாக கண்டுபிடிச்சு. கூட்டத்தில் தான் மாட்டிக்கிட்டேன். தலைவர் சொன்னேன், நான் கரெக்டாக ஏற்றுக்கு வந்துட்டேன், அவங்க நண்பர்கள் காரில் வந்தேன், அங்கே மாட்டிக்கிட்டேன். முன்னால் கார் நிற்கி பின்னால் கார் நிற்கி ஒன்றும் எடுக்க முடியல. ஒரு போலீஸ்காரர் தான் வந்து அந்த முன்னால் இருக்க காரை போக சொல்றாரு. அவரு முடியாதுங்கார். இதுக்குன்னா ஐயா பேச்சு கேட்க போகிறாங்கார். ஐயா தான் போய் பிள்ளை நிற்கார், விடுதே நீ என்ன அப்புறம் தான் அவர் அப்புறம் அப்படியே ஐயாவா அப்போ விட்டுருங்கன்ட்டார். நாங்கள் அந்தால இல்லைன்னா விட்டுருக்க மாட்டாங்க. மகிழ்ச்சியாகவும் இருக்குது இந்த மக்களை பார்த்து. எனக்கு என்ன ரசிக்கவும் செய்வேன், எனக்கு வேதனையாகவும் இருக்குது. காலையில் ஒரு பையன் நம்ம 25 லட்ச ரூபாய்க்கு மோட்டார் சைக்கிள் இருக்க கீர்த்தி, உடம்பு பூரா மூடி இருக்கான், என்ன வேகம். நான் நினச்சேன் அவன் இமயமலைக்கு தான் போகிறான் போலுக்கு, இவ்வளோ ஸ்பீடாக போனால் தான் சாயங்காலத்துக்குள்ளே போக முடியும், ஃபுல் ஸ்பீடு. நான் பெற்றோர்கள்ட்ட கேட்குறேன், 25 லட்ச ரூபாய்க்கு பைக்குங்கிறது அதிக விஷயம், ஒரு 20 வயசு பையன்ட்ட ஏன் கொடுக்குறீங்க? நாம் இருக்கும் நாடு அதில் இல்லை, குழந்தைகளுக்கும் பல விஷயங்கள் நம்ம நாட்டை பற்றியே சொல்லிக் கொடுக்குற தலைவரை. பள்ளிக்கூடத்தில் உயிஸ் மகாத்மா காந்தின்னு கேட்டால் பிள்ளைகள் வாயத்தான் திறக்கு. I don't know, is not my family member. அது ஒரு பிள்ளை தெளிவாக சொல்லுது. வேறு எதுவும் கேஸ் இருக்கும் போலுக்கு இது மாதிரி உயிஸ் மகாத்மா காந்திங்கன்னா பள்ளிக்கூடத்தில் சொல்லிட்டு இருக்காங்களா மகாத்மா காந்தி நான் யாருன்னு? திருடிட்டு ஒரு தவறு செய்துட்டு அந்த தகப்பனுக்கு கடிதம் எழுதி வச்சோம் மகாத்மா காந்தி. தகப்பன் கண்டுக்கிட்டு காணாத மாதிரி விட்டுட்டார். நம்ம பிள்ளை உண்மையை ஒத்துக்கிறான் தப்புன்னு. சத்திய சோதனை இவர் தானே பண்ணார். 27 ரூபாய்க்கு அந்த புஸ்தகத்தை அந்த மாவட்டம் பூரா வாங்க வச்சார் பிள்ளைகளை. அப்போ இந்த மாவட்டத்தில் வாங்குறான்ல எல்லாம், அதுக்குன்னு ஒருத்தர் உழைக்கிறார், ஒருத்தர் அலைகிறாரு, அதனால வாங்குறான் இல்லையா? இது எத்தனை மாவட்டத்தில் செய்கிறாங்க, செய்ய முடியும் சொல்லுங்க.
நேரு சிறைச்சாலையிலிருந்து மகளுக்கு கடிதம் எழுதினதே ஒரு புத்தகமாக இருந்திருக்கு, லெட்டர்ஸ் டு his டாட்டர்னு. உலக வரலாறே அதில் எழுதி பறந்தாள். எத்தனை பேர் வாங்கி படிக்கிறான் அதை? இந்த விவேகானந்தரே இப்போ சாமியாருங்கான ஒழிய, விவேகானந்தர் சாமியாரான பொழுது இவன் பிராமணன் இல்லை, இவன் சாமியாராக கூடாதுன்னு தானே அவன்கிட்ட சண்டை போட்டாங்க. நீ சத்திரியன் எப்படிடா சாமியார் ஆனான்னு. இவங்களுக்கு என்ன கோவம்னா, அவன் இந்த சாமியார்கள் சொல்றதெல்லாம் சொல்லலாம், அவன் வேற சொன்னான். I do not believe in religion which cannot wipe the widow's tears and bring a piece of bread to the orphans சொன்னான். அவன் என்ன சொன்னான்? ஒரு இளம் விதவை பெண்ணின் கண்ணீரை துடைக்க முடியாத, ஒரு ஏழையின் பசிக்கு ஒரு துண்டு ரொட்டு குடிக்க முடியாத எந்த மதத்தையும் நான் மதம் என்று ஏற்றுக்கொள்ள மாட்டேன். இவங்களுக்கு கோவம் வந்துட்டு அவன் அடுத்து இன்னும் கடுமையாக ஒன்று சொன்னான், எந்தவித ஆதரவமற்று அனாதையாக கிடக்கிற ஒரு சொறி நாய்க்கு சோறுவதே என் மதம்னா. இப்போ மனுஷனுக்கு இல்லையே. நீங்கள் நபிகள் நாயக வரலாறுலாம் நான் படித்தா எனக்கு என்ன அதிர்ச்சியாக இருக்கும்னா, பல நாள் பட்னியாக இருக்கும்போது வயிற்றுல கல்லை கட்டிட்டு வாழ்ந்திருக்கார் அவர். கல்லை கட்டி வயிற்றுல அந்த பசி வரக்கூடாதுன்னு, பசி தானே கொடிது. அதுவும் நம்ம இந்திய அரசியல் சட்டத்தில் இருக்குது, யாரும் பசித்திருக்க ஏரோப்ளேன் போனால் கண்டுபிடிக்கவே முடியல. அதனால் இப்போ ஏரோப்ளேனில் போகிறதுக்கு நமக்கு பயமாக இருக்குது, நம்மளே எங்கேயும் கொண்டு இறக்கி விட்டுருவானோடன்னு. ஆனால் மலேசியா விமானத்தை கைவிட்டாங்க கண்டுபிடிக்காத. இப்போ நம்ம விமானத்தை அந்த விமானியாக கடத்திருப்பானோன்னு சந்தேகப்பட்டுட்டு இருக்காங்க, என்னன்னு தெரியல. ஏதாவது தெரியுதா? விமானம் தானே. இந்த பாக்கியராஜன் ஒரு நடிகர் இருந்தான்ல, பெரிய நடிகன், பெரிய கெட்டிக்கார, அவன் ஏரோப்ளேனில் ஏற மாட்டானா, விபத்தாயிரும்னு. அவன் பயத்தை பாருங்க, ரயிலே தான் போகிறது, ஏரோப்ளேனில் ஏறினா விழுந்துரும். அதே நேரம் என்எஸ் கிருஷ்ணன் ஒரு தடவை ஏரோப்ளேனில் போகலை, பிளேன் டெல்லிக்கு போயிட்டு அது விமானம் விபத்துக்குள்ளாயிட்டுது. அப்போ கலைவாணர்கிட்ட வந்து கேட்குறாங்க, நல்ல வேலையாக அந்த விமானத்தை போல் விமானம் விபத்தாயிட்டு. அப்போ கலைவாணர் சொன்னாராம், நான் போயிருந்தால் அது விபத்துக்கு ஆளாயிருக்காதுன்னு இருக்கார். அவருக்கு நம்பிக்கை பாருங்க. முதல்ல இந்த நாட்டு மேலே நம்ம நம்பிக்கை வச்சுருக்கோமா ஐயா? ஏன்னா தினசரி வெளிநாட்டிலேருந்து பிள்ளைகள் வந்து பார்க்கணும், நம்ம நாட்டிலேருந்து வேலைக்கு போனவனுங்க எல்லாம் மகிழ்ச்சியாக தான் இருக்குது. வேலைக்கு போனதெல்லாம் சரிதான், நிறைய சம்பளம் கொடுக்குறாங்க, எல்லாம் சரிதான். ஆனால் இவன் எங்கே குடியிருக்கான்னு இவனுக்கு இவன் பொண்டாட்டிக்கு இவன் தெரியுமா ஒரு வீட்டில் வாழ்கிறாங்க. இல்லை உங்கள் மாவட்டத்துலேருந்து நிறைய பிள்ளைகள் வெளிநாட்டில் இருக்கான். ஏன்டா வருமா, I'm from ஃப்ரான்ஸுன்னா. நான் முதல்ல கேட்டேன், ஃப்ரான்ஸ்லாம் எனக்கு வேண்டாம், தமிழ்நாட்டில் உனக்கு எந்த ஒரு அதை சொல்லு. தூத்துக்குடி நான் பேர் என்ன ஃப்ரான்ஸு, இதானே வேறு, எங்கேயோ போய் விழுது விட்டுருக்க, வேற சொல்லு, ஃப்ரான்ஸுங்க ஐயா. இப்போ ட்ரம்ப் உங்களை மொத்தமாக அனுப்பிச்சிடுவேங்க. ட்ரம்ப் ஓட்டு கேட்டிருக்காங்க அமெரிக்காவில், மொத்தமாக அவங்க எவனுமே இங்கே இருக்க முடியாது, எல்லா பேரும் வெளியே போயிரும், நான் வச்சுக்கிற மாட்டேங்கிறான். நம்மகிட்டேருந்து ஒரு நடிகர் போனால் அந்த அமெரிக்க இந்த ஷாருக் கான் நிறுத்தி வச்சு கேவலப்படுத்தியிருக்கானுங்க. ஆனால் எனக்கு ஒரு மகிழ்ச்சி என்ன தெரியுமா, நடிகர்கள்லாம் இப்படி கேவலப்பட்டால் தான் அந்த நாடு விளங்கும்.
எனக்கு வீரப்பன் மேலே ரொம்ப அன்பு என்ன தெரியுமா? ராஜ்குமாரை தூக்கிட்டு போயிட்டானே. அந்த ராஜ்குமார் ஒரு படத்தில் ஒரே நேரத்தில் 50 பேர் அடிப்பார் பத்தில, இங்கே அடிப்பார், அங்கே அடிப்பார், அங்கே கன்னடத்தில் ஒரே விசில் அவருக்கு. என்ன சந்திரசேகர் கடைசியில் பார்த்தா அவள் அவ்வளோதான். 10 நாள் நடத்தியே கூட்டி போயிட்டான். வா கலடு வா வா வான்னு கூட்டி போயிருக்கான். அந்த லட்சணத்தை அவளுக்கு டூயட் சாங்க்கெல்லாம் பாட்டுக்கெல்லாம் நடிகை அவர் கூட. சினிமா என்பது பொழுதுபோக்கு ஸ்தானம். அதில் நல்லதும் காட்டியிருக்காங்க. பிஆர் பந்துலு இருந்தார், வீரபாண்டிய கட்டபொம்மன் காட்டார், கப்பலோட்டி தமிழன் காமிச்சார், சோலி முடிஞ்சு போச்சு. பிஆர் பந்துலு க்ளோஸு. அப்புறம் தானே புரட்சி தலைவர்கிட்ட போய் உரிமை குரல் எடுத்து பொழைச்சார். அப்படி தானே சந்திரசேகர்? எம்ஜிஆரை பற்றி உன்ட்ட தான் கேட்கணும், வேறு யார்கிட்ட கேட்க முடியும்? உரிமை.